ஏன்டி அழுதுன்னு இருக்குத?
ஒன்றும் இல்லை.
ஏ, ஏதோ ஒன்று மறைக்கிற, சொல்.
மேக்ஸில் நான் ஏழு மார்க்கு தான் வாங்கிக்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச அசிங்கமாயிடு. யார்கிட்டயும் சொல்லிடாதண்ணா.
நான் போய் சொல்லுவேனாடி? உன் மேல சத்தியமா யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்டி. இதை யார்கிட்டனா சொல்லணுமே, யார்கிட்ட சொல்லலாம்? ஆ, அதோ வரா. ஏ கிஷிகா, உனக்கு ஒன்று தெரியுமா?
தெரியாதே.
ஜோசிகா மேக்ஸில் ஏழு மார்க்காம். வேற யார்கிட்ட சொல்றது? ஏ பிருந்தா, நில்லுடி நில்லுடி. ஏ இங்க வாடி.
என்னடி?
ஏய், உனக்கு ஒன்று தெரியுமா? ஜோசிகா மேக்ஸில் ஏழு மார்க்கா.
ஜோசிகா, நீ மேக்ஸ்ல ஏழு மார்க்காமே, தெரு ஃபுல்லா உன்னை பத்தி தான் பேசின்னுக்குறாங்க.
யார் சொன்னாங்க உனக்கு?
சந்திரிகா தான் சொன்னா.
உன் மேல சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நான் சொல்லுவேனாடி?
அடி பாவி, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டாளே.